இப்போ நிறைய பேருக்கு குழந்தை வேணும், பெண் குழந்தை வேணும். எனக்கு ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு பொம்பளை பிள்ளை மேலே மகாலட்சுமிங்க. என் கல்யாணம் ஆகி நாங்கள் அஞ்சு வருஷம் ஆச்சு, எங்களுக்கு குழந்தையே இல்லை. எனக்கு இப்போ ஒரு பொன் குழந்தை மட்டும் முதல்ல எனக்கு பிறக்கணும். இப்போது பெண் குழந்தை வந்தால் சந்தோஷம். இன்னொருத்தர் இருக்கார், அவர் அவர் ஆல்ரெடி அவருக்கு பத்து பொம்பளை பிள்ளைங்க இருக்குது. இப்போ நான் பதினோராவது உனக்கு கடவுள் வந்து ஒரு பொம்பளை பிள்ளையை கொடுத்தேன் ஐயம்மா, பத்து புள்ள எனக்கு ஆல்ரெடி இருக்குமா, அதை வளர்க்குறதுக்குள்ளே எனக்கு நொந்து நூலாகி இருக்கம்மா. இப்போ போய் நீ மறுபடியும் எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளையை கொடுத்தேன்னா நான் ஓடியே போய், ஏற்கனவே நான் பரதேசியாக தான் இருக்கேன், இந்த பத்து பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்குறதுக்குள்ளே எனக்கு திரும்ப நீ பொம்பளை பிள்ளையை கொடுக்கவே கொடுக்காத அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். அப்போது நல்லா கவனிங்க, இது எதுலேயுமே இல்லைங்க, தெளிவாக புரிஞ்சுக்கங்க. சந்தோஷங்கிறது இந்த கணத்தில் எனக்கு என்ன தேவையோ அது எனக்கு கிடைத்தால் மட்டுமே சந்தோஷம்.